அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆனால் நம்ம போடக்கூடிய அந்த டிசைனர் ஃபர்தா ஜிகு ஜிகு, அந்த பாடி ஃபுல்லா ஃபர்தால பிளைனா இருந்தா கூட கைக்கு மட்டும் ஒரு பட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, கைக்கு மட்டும் ஒரு ரவுண்டா ஜிகு ஜிகுன்னு வைக்கிறது ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு, இதெல்லாம் யாரு கண்டுபிடிச்சதுனே தெரியல. அந்த பர்தாக்குள்ள கொண்டு வந்து வச்சு உடைச்ச விஷயம் என்னன்னா, அலங்காரத்தை வெளியில் காட்ட மாட்டோம் என்று சொன்ன இஸ்லாமிய பெண்கள் நாங்க வெளியே போடுற ட்ரெஸ்ஸையே அலங்காரமாக ஆக்கி காட்டுறோம்னு ஒரு கூட்டத்தினுடைய சதி இன்னைக்கு அது இஸ்லாமிய பெண்களிடத்துல அவங்களுக்கே தெரியாம மிகப்பெரிய சதி வலையாக விரிஞ்சு கிடக்கு. மேக்சிமம் டிசைனர் பர்தா தான், ஜிகு ஜிகு பர்தாஸ், ஸ்டோன்ஸ். என்ன செய்யறது? அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடாது என்பதற்காக போடுற பர்தா எப்படி ஜிகு ஜிகுன்னு அலங்காரமா இருக்க முடியும்? இது எவ்வளவு பெரிய ஆபத்தா இன்னைக்கு ஆயிருக்குன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க எல்லாம் சோசியல் மீடியால நிறைய பார்த்திருப்பீங்க. ஒரு பெண் வருவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னு வருது. டபுள் ஆக்டிங்ல ஷாலை மட்டும் மாத்திக்கிட்டு ஒருத்தி கண்ணாடி போட்டிருப்பா, அதே புள்ள கண்ணாடி போடாம இன்னொரு ஆக்டிங்ல நடிப்பா. இந்த டபுள் ஆக்டிங்ல வந்து தாவா செய்யறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. நடிச்சுதான் ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க முடியுங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. இன்னைக்கு யூடியூப் சேனல்கள் எல்லாம் நடிப்பின் மூலமாக பத்து பேர் சேர்ந்து நடிச்சு நாங்க ரசூலுல்லாவை விளக்குறோம்னு சொல்றாங்க, எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. ஒரே பெண்மணி ரெண்டு வேடங்களையும் நடிச்சுக்கிறேன்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்ப காலத்துல வந்து ரொம்ப அழகா நாங்க தாவா செய்யறோம், ரசூலுல்லாவோட செய்திகளை ஏத்தி வைக்கிறோம்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் ஆகுற வரைக்கும் அவங்க அப்படித்தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த உடனேயும் இந்த டிசைனர் பர்தாவை வாங்குங்கள், இது விலை கம்மியா கிடைக்கும், இது ரொம்ப அழகா இருக்கும், இது பார்ட்டி வியர் புர்கா. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்ன சொன்னார்கள் என்று விளக்கிய சீதேவிகள் இங்க வந்து பார்ட்டி வியர் புர்காவுக்கு இன்னைக்கு விளக்க தப்சீர் கொடுக்குறாங்கன்னா இந்த நாகரிகம் அழிந்து போகட்டும்னு நாங்க துவா செய்யறோம். இவர்கள் எதை நாகரிகம் என்று சொல்லுகிறார்களோ அது அழிந்து போகட்டும்னு நாங்க துவா செய்யறோம். இதுக்கு பின்னாடி காசுங்கிறத தவிர நீங்க என்ன பார்த்துருவீங்க? இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இதுக்கு பின்னாடி பார்ட்டி வியர் புர்காவுக்கும் டிசைனர் புர்காவுக்கும் ஜிகு ஜிகு புர்காக்களையும் நீங்களே போட்டுக்கொண்டு லிப்ஸ்டிக்குகளை போட்டுக்கொண்டு உம்ரா செய்கிறீர்களே, நீங்கள் என்ன இபாதத்தை அடைவீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இது எல்லாத்தையும் காணொலியா போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு உம்ராவே ஒரு டிசைனர் உம்ராவாயிருச்சு பாத்தீங்களா? உம்ரா போறது எல்லாம் எங்கள் பாவங்களை நீ மன்னிச்சு எல்லா மக்களுக்கும் பாவ மன்னிப்பு கொடுன்னு கேட்கிற விஷயம் இன்னைக்கு உம்ரா போறதே ஒரு டிசைனர் உம்ராவாயிருச்சு, ஜிகு ஜிகு உம்ராவாயிருச்சு. எங்க இருந்து ஆரம்பிக்குது? இந்த ட்ரெஸ்ல இருந்து ஆரம்பிக்குது. என்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் ட்ரெஸ்ல ஜிகு ஜிகுன்னு வர்றத சாதாரணமா கடந்து போகும்னு நினைச்சு விடுறாங்களோ அதற்கு பிறகு வரக்கூடிய பாதிப்புகளை அவங்களால தடுக்க முடியாது. ஏன்னா அந்த உலகம் கடை விரிச்சு வச்சிருக்க எல்லாத்தையுமே தடுக்கவே முடியாது. எனவே இங்க இருக்க அத்தனை இஸ்லாமிய பெண்களும் சேர்ந்து அல்லாஹ்வுக்காக இந்த கூட்டத்துல ஒரு முடிவெடுப்போம். இனிமேல் எங்களுடைய ட்ரெஸ்ல ஜிகு ஜிகுன்னு நாங்க போடுற பர்தாலையோ நாங்க போடக்கூடிய மக்னாலையோ ஜிகு ஜிகுன்னு எதுவுமே இல்லாம எந்த டிசைனும் இல்லாம பாத்துக்குவோம்னு உறுதி எடுப்போம். என்ன சொல்றீங்க? இந்த சத்தம் பத்தாது இல்ல, இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு இந்த சத்தம் பத்தாது.
இன்ஷா அல்லாஹ். பாய்ஸ் கத்துறாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்க பர்தா போட போறது கிடையாது. ஒருவேளை அவங்க அம்மாவுக்கும் அக்கா தங்கச்சிக்கும் சேர்த்து கத்துறாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லி கொடுக்கணும் போய். நானும் சொல்லி வச்சிருக்கேன், பசங்களுக்கும் சரி கேர்ள்ஸுக்கும் சரி, படிக்கிற பிள்ளைகளுக்கும் சொல்லி வச்சிருக்கேன். உங்க வீட்டுல அப்படி யாராவது போட்டாங்கன்னா நேரா கத்திரிக்கோள் எடுங்க, பேசாம கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு ஜிகு ஜிகுன்னு போடுற ஃபர்தா மக்கனா ஆகாதுன்னு ரசூலா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி வந்து செஞ்சுட்டு வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, உங்களுக்கு பத்து கத்திரிக்கோள் ஃப்ரீயா வாங்கி தரேன்னு வேற சொல்லியிருக்கேன். வேற என்ன செய்ய சொல்றீங்க? எனவே இந்த இன்ஷா அல்லாஹ் என்ற இந்த குரல் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அமலாக்கப்பட வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. செங்கோட்டையில இனி எந்த ஃபர்தா கடையிலையும் யாரும் போய் ஜிகு ஜிகு ஃபர்தாவோ ஜிகு ஜிகு மக்னாவோ வாங்கக்கூடாது. ஃபர்தா கடைக்காரங்க இருந்தா இப்ப என் மேல ரொம்ப கோவப்படுவாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பக்கத்துலயே இருக்காங்களா? அப்ப அவங்க கடையில அவங்களே ஜிகு ஜிகுன்னு தான் கையில வச்சிருக்காங்க. அதுக்கு நான் நான் என்னோட தோழிக்கு அப்படிதான் சொல்ல முடியும், என் சகோதரிக்கு நான் தானே சொல்ல முடியும். அடுத்த கூட்டத்துக்கு வரும்போது அவங்க மாத்திருவாங்கன்னு நான் நம்புறேன். அல்லாஹ்வுக்காக கடைகள்ல இருக்கிற ஜிகு ஜிகு ஃபர்தாக்களையும் மக்கனாக்களையும் நீங்க வந்து கிழிச்சு ஒரு வீடியோ போடலாம். நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம், உங்க கடையிலே வந்து எல்லாரும் ஃபர்தா வாங்குங்க, எல்லாரும் மக்கனா வாங்குங்கன்னு நாங்களும் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போறோம். ஏன்னா அவங்க அல்லாஹ்வுக்காக ஒரு இழப்பை சந்திக்கிற போது இனிமே நம்ம எல்லாரும் உங்க கடையில வாங்குவோம் பிளைன் ஃபர்தா பிளைன் மக்கனா அப்படிங்கிறத நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம். நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? உதவிக்கரம் ஃபர்தா, உதவிக்கரம் மக்கனா, உதவிக்கரம் நீளமான ஷால்ன்ற வேலையை ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட வீடியோஸை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்பதான் இந்த வாரம் தான் ஆரம்பிச்சிருக்கேன். பிளைன் ஃபர்தா, டிசைனர் ஃபர்தா. டிசைனர் ஃபர்தா கடையில ரெண்டாயிரம் ரூபானா என்னோட பிளைன் ஃபர்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. வாங்குறதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் அல்லாட்ட கேட்டா நான் சொல்லிக்குவேன்ல. ஏன்னா கடைகள்ல பிளைன் ஃபர்தாவே கிடைக்கிறது இல்லையா? பிளைன் ஃபர்தாவை வாங்கலாம்னு போறவங்கள ஏக இலக்காரமா மேலே கீழே பாக்குறாங்களாம். என்னது பிளைன் ஃபர்தா வாங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு ஏதோ பிச்சைக்காரங்களை பாக்குற மாதிரி. அல்லாஹ் யார பிச்சைக்காரங்களை பாப்பாங்கிறது தான் எங்களுக்கு முக்கியமே தவிர, கடைக்காரங்க வந்து டிசைனர் ஃபர்தா வாங்கலேங்கிறதுக்காக எங்களை பிச்சைக்காரங்களா பாக்குறது எங்களுக்கு அவமானம் இல்ல. அப்ப நான் இந்த டிசைனர் ஃபர்தா வேண்டாம், பிளைன் ஃபர்தா தான் வேணுங்கிற சகோதரிகளுக்காக நான் மார்க்கெட்டிங்கை இப்படி அதிகப்படுத்த போறேன். டிசைனர் ஃபர்தா விலை கம்மி, பிளைன் ஃபர்தா விலை அதிகம். அல்லாஹ்வோட பார்வையில எது விலை அதிகம்? டிசைனர் ஃபர்தாவா பிளைன் ஃபர்தாவா? பிளைன் ஃபர்தா. அந்த வேலையை நீ செய்வோம் அப்படின்ற விஷயத்த துணிச்சலா தைரியமா ஆரம்பிச்சிருக்கேன். அதனால இந்த டிசைனர் ஃபர்தாக்கு எதிரான பிளைன் ஃபர்தா, பிளைன் ஹிஜாபுக்கான வேலையை நாமும் சேர்த்து செய்ய வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் தள்ளப்பட்டிருக்கோம் அதுதான் உண்மை. இறைவன் மிகப்பெரியவன், விதைக்க வேண்டியது நம்முடைய கடமை, அதை அறுவடையாக்கி தர வேண்டியது இறைவனுடைய பொறுப்பு. எனவே இன்னைக்கு நம்ம சொன்ன இன்ஷா அல்லாஹ் படி நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போறீங்க, கத்திரிக்கோலை எடுக்கிறீங்க, டிசைனர் ஃபர்தா ஜிகு ஜிகுன்னு இருக்கிறதெல்லாம் நீங்களே உங்க கையால கத்திரிச்சு போட்டுட்டு, யா அல்லாஹ் உனக்காக நான் அதை விட்டு கொடுத்துருக்கேன், எனக்காக நீ எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேளுங்க.
கேப்பீங்களா? எத்தனை பேர் கத்திரிக்கோலை கையில எடுக்க போறீங்க? கை தூக்க பார்ப்போம். உண்மையிலேயே நான் போறேன், நல்லா கை தூக்குங்களேன். ஒரு இன்ஸ்பிரேஷனா, எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கட்டும். வீட்டுக்கு போறோம், கத்திரிக்கோலை தூக்குறோம், இந்த ஜிகு ஜிகுன்னு இருக்க பர்தா மக்கனாவை அல்லாவுக்காக வெறுத்து வெட்டி தள்ளுறோம். நல்லா கை தூக்குங்களேன். சரி, கை தூக்குன இந்த கைகளை உள்ளங்களை அல்லாஹ் சொர்க்கத்துல கண்ணியப்படுத்துவாங்க. ஆமீன். கை கீழே போட்டுக்கலாம். மிச்ச பேர்லாம் என்ன செய்ய போறீங்க? கை தூக்காதவங்க எல்லாம் கிடையாதா? அதனால கை தூக்கல. யார் கிடையாதுன்னு சொன்னது? உங்க கையை கம்மிங்க. What is this? அப்ப நீங்களும் கத்திரிக்கோள் எடுத்தா ஆகணும். அப்போ எது டிசைன், எதுக்கு ஸ்டோன்? அதுல கைக்கு கைக்கு பட்டிக்கு மட்டும் எதுக்கு ஸ்டோனு? பிரியாணி செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பிடுற பிரியாணி செரிமானம் ஆகணும், ஒருவேளை ஸ்டோன்லாம் ஒட்டிட்டா சீக்கிரம் செரிமானம் ஆயிரும் அப்படிங்கிற டெக்னிக் எதுவும் உள்ள வச்சிருக்காங்களான்னு தெரியல. எனவே கத்திரிக்கோள்களை எடுங்கள், அல்லாஹ்வை நெருங்குங்கள். நம்ம வெறுத்து ஒதுக்காம இதுல இருந்து நம்ம வெளியே வர முடியாது.